நீங்கள் மட்டும் வரீங்களா? வாங்க சார், அப்படியே கொஞ்சம் அப்படியே நில்லுங்க.
இந்த மாதிரி அவனுக்கு என்ன ஆசை இருக்கோ அது எல்லா ஆசையும் எங்களுக்குள்ளேயுமே இருக்கு. ஏன்னா எங்கள்லேருந்து வர ஒரு பையன் அவன் முன்னாடி வந்தா எங்களுக்கும் சந்தோஷம் தானே. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
Bigg Boss season 8 Reyan வந்து நடித்த படம் தான் Mr.Housekeeping. அதுக்கு உள்ளாடியே ப்ரொமோஷன் வரும்போதே சொல்லியிருந்தார், நான் வந்து கண்டிப்பாக உங்களையெல்லாம் அழைச்சிட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியே எல்லாரையுமே தேட்டருக்கு கூட்டிகிட்டு போய் பாப்கார்ன் எல்லாம் வாங்கி கொடுத்து படத்தையும் பார்க்க வச்சிருக்காரு. அவங்களும் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. அதுவும் கோவா கேங் தனியாகவும் அதே மாதிரி திருட்டு பிரியாணி கும்பல் எல்லாருமே வந்திருந்தாங்க. கோவா கேங்கில் இருந்து சௌந்தர்யா, ஜாக்லின் ரயானை போட்டு கலாச்சிட்டே இருந்தாங்க. என்னடா செல்ஃபி தருவியா, ஆட்டோகிராஃப் கொடுக்குறீங்களா சார், ரொம்ப நன்றி சார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே படம் பார்த்துட்டு வந்துட்டு அழகான ரிவ்யூவும் கொடுத்தாங்க. என்னென்னா படம் நல்லா இருக்குது, நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம், ஜாலியாக இருக்கும். இப்போ உள்ள கிட்ஸுக்கும் 90s கிட்ஸுக்கும் இது தேவையான ஒன்றா தான் இருக்கும், இப்போ உள்ள கிட்ஸுக்கும் பயங்கரமாக ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. அதே மாதிரி ரயானை போட்டு கலாய்ச்சிட்டு தான் இருந்தாங்க கோவா கேங். இதே மாதிரி தான் விஷால், அன்ஷிதா, அதே மாதிரி ஜெஃப்ரி, சத்யா இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அண்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளாடி எப்படி ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் பாப்கார்ன் எல்லாம் விஷாலுக்கு அன்ஷிதா ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கையை பிடிச்சிட்டே தான் நடந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கே வந்து என்னடா இது வெளியே வந்து இப்படி தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அது அவங்களோட பர்சனல். அவங்க எல்லாருமே சேர்ந்து தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஜெஃப்ரி வந்து ரொம்ப ஜாக்லின் சௌந்தர்யா கிட்ட எல்லாம் பேசின மாதிரி தெரியல, ஒரு ஹாய் மட்டும் சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தார். இவ்வளோ பேர் இருக்கும்போது ஏன் ஒரு சிலரை மட்டும் காணோம் அப்படின்ற வந்து கொஷின் இருக்கும். ஆனால் Reyan வந்து எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காரு. ஒரு சிலரால் வர முடியல, முடிஞ்சவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. தீபக் ப்ரோ, அதே மாதிரி ரியா, இவங்க எல்லாருமே வரல. ரவீந்திர சார் இவங்கெல்லாம் வரல. ரஞ்சித் சாரும் இல்லை. அதே மாதிரி முத்துக்குமரன் ஏன் வரல, முத்துக்குமரனை கூப்பிடலையா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வின்னரே இல்லாமலா ஒரு Bigg Boss reunion நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் முத்துக்குமரனால் வர முடியல. ஏன்னா அவர் இந்த பிக் பாஸ் முடிஞ்ச உடனேயே நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி தான் அவர் கோயிலில் இருக்கார். ஸோ அவரால் வர முடியல. ஆனால் அந்த ஹவுஸ் கீப்பிங் படத்துக்கு வந்து கண்டிப்பாக அவர் வர முடியல அப்படின்றத அவர் வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்து நான் வந்து ரயானுக்காக வாழ்த்துக்கள் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. Reyan இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும், இதே மாதிரி நிறைய அவன் வெற்றி படங்கள் கொடுக்கணும் அப்படின்றது ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ரயானை வந்து படத்தில் அடிக்கிற மாதிரி சீன் வரதுல நாங்கள் எங்களுக்கு கோவம் தான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே சொல்லியிருந்தாங்க. யாரெல்லாம் ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற படத்தை பார்த்தீங்க, எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.